கர்நாடகாவில் தர்மஸ்தலாவில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவிகள் உட்பட நூற்றுக்கணக்கான பெண்களை புதைத்தேன் என முன்னாள் துப்புரவு பணியாளர் ஒருவர் அளித்துள்ள வாக்குமூலம் Indiaவை அதிர வைத்துள்ளது. குற்ற உணர்ச்சி அதிகரித்ததால் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சம்பவத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளதாக துப்புரவு பணியாளர் தெரிவித்துள்ளார். உறைய வைக்கும் இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கர்நாடகாவில் உள்ள ஒரு முக்கிய இந்து வழிபாட்டு தலம் dharmasthala. இங்குள்ள மஞ்சுநாதர் கோவிலுக்கு இந்தியா முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வருவது வழக்கம். மஞ்சுநாதர் கோவில் வாரிய ஊதியத்தில் பணிபுரிந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் ஒருவர் சமீபத்தில் சில திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டார். கடந்த ஜூன் மூன்றாம் தேதியன்று சில எலும்புக்கூடுகளை ஆதாரமாக எடுத்துச் சென்று அவர் அளித்த புகாரில் தான் புதைத்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் சடலங்கள் பலவற்றில் ஆடைகளோ உள்ளாடைகளோ இருக்கவில்லை என்றும் அவர்கள் உடலில் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டதற்கான தடயங்கள் இருந்ததாகவும் கூறியிருந்தார். அவ்வளவு பெண்களும் மாணவிகளும் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். புகார் அளித்ததைத் தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தனது அடையாளத்தை முற்றிலும் மறைத்து பெல்டங்காடி நீதிமன்றத்திலும் ஆஜராகி அந்த துப்புரவு தொழிலாளி வாக்குமூலம் அளித்தார். அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக அவர் உடல் முழுவதும் கருப்பு துணியால் மறைக்கப்பட்டிருந்தது. இவ்வளவு ஆண்டுகள் கழித்து அவர் அளித்த புகாரில் தான் அந்த சடலங்களை புதைக்கவில்லை என்றால் அவரை துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்திடுவோம் என்று சிலர் மிரட்டியதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தை வெளியில் கூறினால் குடும்பத்தையே கொலை செய்து புதைத்து விடுவோம் என சிலர் மிரட்டியதால் இது குறித்து வாய் திறக்கவில்லை என துப்புரவு தொழிலாளி கூறியுள்ளார். விரைவில் மக்கி போகும் என்பதால் சில சடலங்களை நேத்ராவதி நதிக்கரையிலும் வேறு சில உடல்களை பல்வேறு பகுதிகளிலும் புதைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் ஒரு கோர சம்பவத்தை குறிப்பிட்ட அந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் ஒரு முறை இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கல்லேரி அருகில் உள்ள பெட்ரோல் பங்க் அருகில் பனிரெண்டிலிருந்து பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுமியை புதைக்க சிலர் தன்னை வற்புறுத்தியதாகவும் அந்த சிறுமி பள்ளி சீருடையில் உள்ளாடைகள் ஏதுமின்றி இருந்ததாகவும் அவரின் உடலில் பாலியல் வல்லுறவு தடயங்கள் இருந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். மற்றொரு சம்பவத்தில் இருபது வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒருவரின் முகம் ஆசிட் ஊற்றி எரிக்கப்பட்டு அவரது உடல் நாளிதழில் மடிக்கப்பட்டு அந்த சடலத்தை டீசல் ஊற்றி எரிக்குமாறு தனக்கு உத்தரவிடப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதற்கு ஆதாரங்களாக பல புகைப்படங்களையும் எலும்புக்கூடுகளின் எச்சங்களையும் கொடுத்துள்ளார். இந்த சம்பவங்கள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு இடைப்பட்ட காலத்தில் நிகழ்ந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தன் குடும்பத்திலேயே ஒரு சிறுமி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட நிலையில் ஊரை விட்டு அவர் தப்பித்து சென்றுள்ளார். பல ஆண்டுகளாக பல மாநிலங்களில் தலைமறைவாக இருந்த அவர் குற்ற உணர்வு காரணமாகவும் கொல்லப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும் தற்போது இது குறித்து வெளிப்படையாக பேசியுள்ளார். சட்டப்படி அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும் பட்சத்தில் அவர் சடலங்களை புதைத்த இடங்களை அடையாளம் காட்டுவதாக தெரிவித்துள்ளார். பாலியல் வல்லுறவு செய்து இவ்வளவு பெண்களையும் கொலை செய்த நபர்களில் சிலர் dharmasthala கோவில் நிர்வாகத்திற்கு தொடர்புடையவர்கள் என்றும் அவர்கள் செல்வாக்கு மிகுந்தவர்கள் எனவும் முன்னாள் துப்புரவு பணியாளர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல்வாதிகள், கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் பல புகழ்பெற்றவர்கள் அதிகம் பேர் வந்து செல்லும் இந்த கோவிலில் இந்துக்கள் பூஜை செய்தாலும் இதை சமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் நிர்வகிக்கின்றனர் என சில ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்ததைத் தொடர்ந்து இது குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அம்மாநில அரசு அமைத்துள்ளது. கர்நாடகாவின் மகளிர் ஆணையம் அளித்த கோரிக்கையின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் நான்கு மூத்த I P S அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். சர்ச்சையில் சிக்கியுள்ள தர்மஸ்தலாவில் உள்ள மஞ்சுநாதர் கோயில் நிர்வாகமும் அரசு உத்தரவிட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை வரவேற்றுள்ளது.
ಬಿಜೆಪಿ ಓಪನ್ ಮಾಡಿದ ಬಿಜೆಪಿ ಕಾರ್ಯಕರ್ತರು ಎಲ್ಲರಿಗೂ ಇನ್ಕಮ್ ಟ್ಯಾಕ್ಸ್ ಕಮಿಷನರ್ ಮುಖಾಂತರ ಬಂದು ನಾವು ಪ್ರೊಟೆಸ್ಟ್ ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ.
இது குறித்த உண்மைகளை இந்த விசாரணை வெளிக்கொண்டு வரும் என்று நம்புவதாக கோவில் நிர்வாக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
ನಂಗೆ ಇದು ಅರ್ಥನೇ ಆಗೋದಿಲ್ಲ.
இந்த புகார் தற்போது அப்பகுதியில் இருக்கும் தீர்க்கப்படாத வழக்குகள் மீது கவனத்தை அதிகரித்துள்ளது. dharmasthala மற்றும் அதனை சுற்றியிருக்கும் பகுதிகளில் கடந்த இரண்டு தசாப்தங்களில் இதுவரை நானூறு பெண்கள் காணாமல் போயிருக்கலாம் அல்லது இறந்து போயிருக்கலாம் என உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விவகாரத்தில் செல்வாக்கு மிக்கவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதால் காவல்துறை விசாரணை குறித்து சமூக செயற்பாட்டாளர்கள் கவலை எழுப்பியுள்ளனர். ஏற்கனவே புகாரில் குறிப்பிட்ட முக்கிய தகவல்களை காவல்துறையினர் வெளியில் கசியவிட்டதால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் தனக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகார் அளித்து துப்புரவு பணியாளர் கடிதம் எழுதியிருந்தது குறிப்பிடத்தக்கது.